சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அமெரிக்காவிலே பற்றி எரிகிற நெருப்பு, பற்றி எரிந்து கொண்டிருக்கிற நெருப்பு, அதிலேயும் நமக்கு படிப்பினை இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். 25 மனித உயிர்கள் பலியாக இருக்கிறது. அந்த மாபெரும் நெருப்புலையும் அல்லாஹ் செஞ்சிருக்கிற ஒரு கிருபை என்னன்னு பாருங்க. அல்லாஹ் லட்சக்கணக்கான மக்களை கொன்று விடாமல், நெருப்பிலே கரித்து விடாமல், வெறும் 25 நபர்கள் மட்டுமே நெருப்புக்கு பலியாகியிருக்கிறார்கள். 12 நபர்கள் காணவில்லை என்கிற ஒரு செய்தி மட்டுமே இருக்கிறது. ஒரு ஆறுதலான ஒரு செய்தி. என்றாலும் கூட 10,000 வீடுகள் இழந்தவர்கள், 10,000 வீடுகளை இழந்த மக்கள், லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் முகாம்களிலே இருக்கிறார்கள் என்பதும் ஒரு வேதனைக்குரிய செய்தி. நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், அமெரிக்கா தானே, அமெரிக்கா சட்டாம்பள்ள செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்ல, உலகத்தையே ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறான் இல்ல, அவனுக்கு நெருப்பு பிடிச்சா என்ன, எது பிடிச்சா என்ன, அவன் சந்தோஷப்பட்டுட்டு போக வேண்டியதுதானே அப்படின்னு நம்முடைய உள்ளங்களிலே, நிறைய நபர்களுடைய உள்ளங்களிலே அப்படி என்ன ஓட்டம் ஓடுகிறது. அதற்கான காரணம் அவனுடைய அநீதமான அழிச்சாட்டியமான பல அழிவுகளை ஏற்படுத்தியவன். ஈராக்கெல்லாம் சொல்லிக்கவே இன்னைக்கு ஞாபகப்படுத்தணும். இன்னைக்கு சதாம் ஹுசேன், இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாது, சதாம் ஹுசேன் நல்ல நாட்டை கொண்டு போயிட்டு இருந்த அவனிடத்திலும் சில தவறுகள் இருந்திருக்கலாம், மன்னன் என்ற அடிப்படையில சில அகங்காரங்களோடு நடந்திருக்கலாம். ஆனால் நாட்டு மக்களை நல்ல முறையிலே பார்த்து கொண்ட ஒரு மன்னன் சதாம் ஹுசேன். சும்மா உள்ளுக்குள்ள அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லி, குண்டு இருக்கு, அதை வச்சுக்கான் இதை வச்சிருக்கான், பேரழிவு தரும் ஆயுதம் இருக்குன்னு சொல்லி உள்ள பூந்து நாட்டையே குட்டிச்சோறாக்கணும் அமெரிக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அது மாதிரி நிறைய நாடுகளை அழிவுக்கு உள்ளாக்கினான் என்பதை நாம் பார்க்கிறோம். இருந்தாலும் கூட மனிதாபிமான அடிப்படையிலே நாம் அங்கிருக்கிற மக்களை பார்க்கிறோம். அங்கிருக்கிற மக்களை மனதிலே வைத்து பார்க்கிற பொழுது அந்த நெருப்பு, அந்த மாபெரும் நெருப்பு நமக்கு மனதிலே வருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். மக்களை மனதிலே வைத்து, மன்னனை மனதிலே வைத்தல்ல, ஆனா மன்னரை, அங்கு இருக்கிற மன்னரை மனதிலே வைத்தல்ல, அங்கு இருக்கிற மக்களை மனதிலே நாம் வைத்துக் கொண்டு பார்க்கிற பொழுது நிச்சயமாக நம்முடைய உள்ளம் உண்மையிலே அவர்களுக்காக வேண்டி ஆதங்கப்பட வேண்டும் என்றுதான் நான் நம்முடைய கருத்தாக இங்கே பதிவைக்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது மாதிரியான நிகழ்வினுடைய நேரத்திலே, இது மாதிரியான நிகழ்வு ஏற்படுகிற பொழுது மிகப்பெரிய அழிவு, பேரழிவுகள், இயற்கை பேரழிவுகள் சொல்றோம் இல்லை, அது மாதிரியான பேரழிவுகள் நிகழும் பொழுதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், தக்பீரை நீங்கள் முழங்குங்கள், தக்பீரை சொல்லுங்க. சஹாபாக்கள் அதுதான் சொன்னாங்க, சஹாபாக்கள் அதைத்தான் சொன்னார்கள் என்பது வரலாறுகளிலே பார்க்கிறோம். இன்னும் அல்ல, இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, அலா அதுல்லுக அலா கன்சின் அலா குனூசில் ஜன்னத்தி, ஜன்னத்தினுடைய சுவர்க்கத்தினுடைய அந்த கன்சுகள் சொன்னாக்க பெட்டகங்கள், ஒரு ஹசானாக்கள் சொல்றோம் இல்ல, அந்த ஹசானாக்களில், ஜன்னத்தினுடைய ஹசானாக்களில், சுவர்க்கத்தினுடைய ஹசானாக்களில் மிகப்பெரிய நன்மைக்குரிய ஒரு செய்தியை நான் சொல்லிக் கொடுக்கட்டுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு சஹாபியை பார்த்து சொல்லி கேட்டுட்டு சொல்றாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நீங்க இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவை சொல்லுங்க. ஒரு மிகப்பெரிய பேரழிவு. இப்ப நீங்க சொல்ல வேண்டியது அல்லாஹ்வை தக்பீர் சொல்லுங்கள், அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள், அல்லாஹ்தான் எல்லாவற்றையும் எல்லா ஆற்றலையும் பெற்றிருக்கிறான் என்கிற அந்த ஒன்றை உள்ளத்திலே கொண்டு வந்து தக்பீரை முதலிலே நீங்கள் சொல்லுங்கள். இரண்டாவது, எந்த சக்தியும் எனக்கு இல்லை, நான் ஒரு அடிமை என்கிற அந்த எண்ணத்தோடு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கிற அந்த கலிமாவை நீங்கள் மொழியுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி கொடுத்திருக்கிற அந்த கலிமாக்களை சொல்லுவதை தவிர நாம் ஆதங்கத்தை வேறு வழியிலே வெளிப்படுத்த முடியவில்லை என்பதுதான் அன்பிற்கினியவர்களே நாம் இங்கே சொல்ல வருகிற ஒரு செய்தியாக இருக்கிறது.